ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து புறாக்கு வர்ற அம்மை நோய். இந்த அம்மை நோய் எதுக்கு வருது, அதை வந்தால் எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அம்மை நோய் வர்றதுக்கான ஃபஸ்ட்டு காரணம் வந்து வெயில், ஹீட்டுக்காண்டி வரும். அது வந்து ஹீட்டு கொப்பளம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஹீட்டுக்காண்டி வரும். அதுக்கப்புறமா இந்த கொசு கடிக்கிறனால குஞ்சு புறாக்களுக்கு அதிகமாக வரும். ஃபுல்லாக குஞ்சு புறாவுக்கு மட்டும்தான் அதிகமாக வரும். அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க கைஸ். அப்போ தான் இந்த வீடியோ அதில் என்ன சொல்லியிருக்கேன், என்ன மெடிசன் சொல்லியிருக்கேன் அப்படின்னு தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பட்டா காட்டுறேன். அதுக்கு பருவம் எப்படி இருந்துச்சு, ஃபுல்லாக கண்ணை மறைச்சி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணியிருக்கேன் இந்த பட்டாக்கு. ஃபுல் ரிசல்ட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. அதை நான் என்ன மெடிசன் பண்ணேன், என்ன கொடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கும் தெரியணுன்னா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பண்ணிடுங்க கைஸ். வேறு ஒன்றும் இல்லை கைஸ், கல் உப்பு அதை எடுத்து நல்லா நுணுக்கி அது கூட மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து லைட்டாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் லைட்டாக அதில் தேவையான அளவுக்கு கொட்டி அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு எந்த இடத்துலலாம் அம்மை இருக்கோ அந்த இடத்துலலாம் அதை அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா, அப்ளை பண்ணி ஒரு 2-3 நாள், அப்படி இல்லைன்னா 1 வீக் இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு 1 வீக்கில் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மெடிசன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. எனக்கு 2-3 பட்டாக்கு இருந்துச்சு. நான் அந்த இதான் போட்டேன், எனக்கு சரியாயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல தீர்வே கிடைக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லோரும். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டு நம்மகிட்ட உள்ள புறாலாம் எப்படி இருக்குது, ஃபேண்டல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேண்டல் கூட ஒத்தையில் தான் இருக்குது, ஒரு மெயில் மட்டும் இருக்குது. அதுக்கு ஃபீமேல் தேடிட்டு தான் இருக்கேன், ஃபீமேல் கிடைக்க மாட்டுது. அப்படி யார்கிட்ட இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் எடுத்துக்கிறேன். இங்கே ஃபீமேல் தான் தேவை. அதுக்கப்புறமா இன்னொரு சாதாவில் கொண்டை வச்ச மாதிரி ஒரு ஃபீமேல் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் எடுத்துக்கிறேன். Guys video. Bye guys, love you, love you to all. Next வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.